ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசி வரைக்கும் அஞ்சு ராசிகள் பார்த்துருக்கோம். இந்த டிஃப்ரென்ஸில் நீங்கள் ராசிக்குள்ளேயே பேசுங்க அப்படின்னு ஒரு விஷயமும், அதில் பூர்வ நட்சத்திரத்தை பற்றி ஒரு விஷயமும் கொஞ்சம் அழுத்தமாக பேசுனாங்க. அது அது சிம்மராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து கேட்டுட்ருக்கிறவங்களுக்கு இதாக இருக்கும். இப்போ நம்ம இதில் பார்க்க வேண்டியது கன்னி ராசிக்கானது. அஞ்சு ராசிக்கு பார்த்தோம், ஆறாவது ராசி இது. காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசியாக இருக்கிறது. புதனுடைய வீடு. இந்த கன்னி ராசிக்காரங்களுடைய இயல்புகளையும் குணங்களையும் பற்றி பேசிடுறது தான் அது. ஏன்னா அந்த நோக்கத்தில் பேசிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் தான் இந்த கன்னிராசி எப்பவுமே இயங்கும். ஒரு ஆதாயம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிற விஷயந்தான் இதில் இருக்கக்கூடிய பலம். அதே நேரத்தில் இதுதான் பலவீனம். அதே மாதிரி அவங்களுடைய நுணுக்கமான விஷயங்கள் என்னவெல்லாம் உண்டோ அதையெல்லாம் செய்வாங்க. வாக்கு ஆடும் மிக மிக பலமானதாக இருக்கும். பேச்சு நல்ல மைண்ட் செட்டப்பு, நல்ல அறிவாளிகளாக இருப்பாங்க. கல்வியில் ஆர்வமாக இருப்பாங்க. எந்த துறை வேணாலும் எடுத்துக்கிட்டாலும் அந்த துறையில் மிக நுணுக்கமான பகுதிகளை எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. எழுதுவாங்க, பேசுவாங்க, பாடுவாங்க. எல்லா விஷயங்களும் எதை செஞ்சாலும் அதை செய்கிறது சிறப்பாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது கல்வி அடிப்படை கல்வியில் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் குறிக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த புதன் நல்லா சிறப்பாக செய்யும். அதற்கு அடுத்து மேற்கல்வி போகும்போது ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றங்கள் கிடைக்கலாம். இந்த புதன் தான் வந்து வாத்தியாருக அப்படிங்கிற மாதிரி புஸ்தகங்கள் மேலே இவங்களுக்கு ஆர்வங்கள் இருக்கும். கல்வி கற்பதில் மிகப்பெரிய ஆர்வம் இருக்கும். பெரும்பாலும் இதில் எல்லா நட்சத்திரங்களும் வர்றதோட உத்திர நட்சத்திரத்துக்கு இந்த இயல்பு அதிகமாக இருக்கும். அந்த இயல்பை இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தர்ற மாதிரி நிபுணத்துவ யோகம்னு சொல்லி போட்டு சொல்கிறேன். அந்த புதனும் சூ இது நல்ல நிலைமையில் இருக்கும். ஒரு அமா ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் இங்கே தான் இருக்குது. மாந்திரீகம் அப்படிங்கிற விஷயமும் இங்கே தான் இருக்குது. இது மாதிரியான விஷயங்களில் கூட கொண்டு போகிறது இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன, இது ஏகப்பட்ட விஷயம் இங்கே இருக்கா இருந்தாலும் இதில் ஆர்வம் உள்ளவர்களாக இவர்கள் மாறலாம். இந்த மாதிரி ராசிக்கால பிறக்கிறவங்க இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டுவாங்க. அதே போல் தாய்மாமன் அப்படிங்கிற விஷயத்தில் இவங்க பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தாய் மாமனும் இவர்கள் மீது பாசம் உள்ளவராக இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக இருக்கும். அதே மாதிரி வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம் வரும். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு திருவாதிரை வைநாசிகமாக வரும். இதில் என்ன அப்படின்னீங்கன்னா இவர்கள் எந்த ஒரு இடத்துலையும் விஷம் சார்ந்தோ விஷவாயுக்கள் சார்ந்தோ விஷயங்களில் பெரும்பகுதி ஈடுபடவே கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி ராகு திசை இவர்களுக்கு சரியான திசையாக பெரும்பாலும், ஏன்னா கன்னியில் இருந்தால் ஒழிய, ராகு பகவான் கன்னியில் இருந்தால் ஒழிய அல்லது துலா அந்த துலா ராசியில் கூட ஓரளவுக்கு வந்து இந்த உள்ளுக்குள்ளே வர்ற காலகட்டங்கள், துலாம் ராசியிலிருந்து உள்ளுக்குள்ளே வர்ற காலகட்டங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் அது வந்து சுக்கிரனோட வீடு தான் இருந்தாலும் அங்கேருந்துமே ரெண்டாம் இடமா இருக்கும்போதுமே கொஞ்சம் பாதிப்புகளை தரும். ஏன் அப்படின்னா இந்த ராகு பகவான் வந்து அந்த வைநாசிகமாக வர்றதுக்கு இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு வர்றதுனால இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் இந்த திசை நடக்கும்போது கொஞ்சம் கவனமாகவே இருப்பது. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்புகள் கொடுக்கலாம். அல்லது உறவுகளுக்குள்ள இந்த ராகு பகவான் திசை நடக்கும்போது உறவுகளில் தந்தையை பாதிக்கலாம், கடுமையான நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இதே ஹஸ்த நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கு வேறு மாதிரி நிலைமைகள் இருக்கும். அதை நம்ம இப்போ மறுபடி சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே ராகு பகவான் ரிஷப ராசியில் இருந்தால் அது ஒரு விதமான பாக்கியங்களை கொடுக்கும், அபாரமான நிலைமை கொடுக்கும் அப்படிங்கிற இருந்தாலும் அப்பவும் தந்தைக்கு ஒரு விதமான தொந்தரவை தரும். இவர்களுக்கு யோகமாக பாக்கியங்களை கொடுத்தாலும் பணங்காசுகளுக்கு குறை வைக்காது. அதுக்கு பதிலாக தந்தைங்கிற விஷயத்தில் குறை வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா முயற்சி பண்ண என்ற விஷயங்கள் தடை ஏற்பட்டு பின்னாடி வந்து ஜெயிக்கிறவங்களாக இவங்க மாறுவாங்க. இந்த கன்னியா ராசிக்கு இந்த மூ இது வந்து இப்படி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஒரு இயல்பு இருக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மேம்போக்கான விஷயங்கள் பிடிக்காது. அதே மாதிரி மேற்படிப்பு படிக்கும்போது நாம் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஸ்கூல் லைஃப்பில் நல்ல மார்க் வாங்கணும் கூட மேலே படிப்புக்கு போகும்போது மேற்படிப்பு போகும்போது ஒரு சின்ன டிராபேக்கை சந்திப்பாங்க. அதுக்கு காரணம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வைநாசிக நட்சத்திரமாக புதனுடைய வீட்டிலேயே இன்னொன்று புனர்பூசம் வருவது தான். இந்த புனர்பூச நட்சத்திரம் குருவின் நட்சத்திரமாக இருக்குது, அது புதனோட வீட்டில் இருக்குது. அது வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கிறதுனால மன ரீதியாக உடல் ரீதியாக அது வந்து தொந்தரவுகளை செய்யும். இன்னொன்று கழுத்து பகுதியில் பிடிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் உடல் ரீதியாக தந்தால் இது பண்ணும். அதே மாதிரி மேற்படி படிக்கும்போது தடுமாற்றத்தை கொடுக்கும். பாலியல் ரீதியான தடுமாற்றங்களை கொடுப்பதற்கும் இந்த உத்தர நட்சத்திரத்தில் அது பொதுவாகவே இந்த கன்னிராசிக்கு நடக்கும். அதுலேயும் ஹஸ்த நட்சத்திரத்தில் வந்து நூறு சதவீதம் தடுமாறுவாங்க, இறங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு இல்லை. அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னீங்கன்னா இதில் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அதையும் நம்ம நிறைய பேர் வாழ்க்கை நம்ம பச்சையாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபடும் போது புதன் ராசி அதிபதியாக இருந்தாலும் இந்த புதனே அவர்கள் வாழ்வை நாசமாக்குகிறாரோ அப்படிங்கிற மாதிரி இந்த பக்குவம் இல்லாத நிலைமையில் இந்த மேற்படிப்பில் செல்லும்போது உருவாகிறது இந்த லவ் அப்படிங்கிற விஷயமே இந்த ராசிக்கு அதிகப்படியாக ஈடுபடாத கூடாது. சுயநல போக்கில் இருந்தாலும் பயங்கரமாக பேசினால் போனால் வந்தாலும் கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுக்கிற மாதிரி கெடுத்து முடிச்சு போடும் அப்படிங்கிற விஷயந்தான் இதில். இதில் அவயோகியாகவால புதன் வரவே கூடாது. ஐயோ கரணநாதனாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் டாக்டருக்கு படிக்கிறவங்களுக்கு ஆசை இருக்கிறவங்களுக்கு செவ்வாயின் நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பது ஒரு வகையில் நல்லதாக இருக்கும். அதே மாதிரி கரணநாதனாக புதன் தன்வந்திரி அப்படிங்கிற அதிபதியாக வரக்கூடிய கிம்ஸ்துக்குணம் அப்படிங்கிற கரணம் வரணும். அது அமாவாசை ஒட்டி தான் அந்த கரணம் பெரும்பாலும் வரும். அந்த காலகட்டங்களை பிறக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாயோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பது சித்திரை நட்சத்திரத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் வந்து ஒரு கர்மா இருக்குதுங்கிறது எல்லா கர்ம நட்சத்திரங்களையும் பேசிட்டு வரும்போது அதையும் பேசுவோம். அதில் இந்த இடத்துல எந்த காரணத்துக்கு கொண்டும் குரு அப்படிங்கிற விஷயம் இந்த சந்திரனோடு நிச்சயமாக சேரவே கூடாது. அப்படி சேருது அப்படின்னா மேல் படிப்பில் நீங்கள் அடையக்கூடிய விரும்பக்கூடிய அந்த படிப்பு பெரும்பாலும் கை கொடுக்காமல் பலவிதமான இடையூறுகளை தருவதாக இங்கே அமைந்துவிடும். அது வந்து இது. அதே மாதிரி இங்கே சூரியன் இருக்கலாம். சூரியனுக்கு நல்ல வீடு, சந்திரனை காட் சந்திரன் அங்கே இருக்குது ஆல்ரெடி. சந்திரனை காட்டிலும் இந்த இது இது பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா இதில் ஒரு சூட்சமும் இருக்குது. இங்கே இருக்கும்போது குரு தோஷமாகும். மேற்படிப்பில் அப்பவும் கொஞ்சம் இதாக இருக்கும். அது போக பேங்க்குகளை கடன் போக்குவரத்து வாங்குறப்ப ரொம்ப கவனமாக இருந்து வாங்கிக்கணும். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதா இருந்தால் ரொம்ப கவனமாக இருந்து கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசனை பண்ணணும். இவங்க சில நேரங்கள் ஏமாளிகளான மிகப்பெரிய அளவில் வந்து புதன் ஏமாத்துமே தவிர ஏமாளியாக இருக்காதுங்கிற அளவுக்கு புத்திசாலின்னு தன்னைத்தானே நினச்சிட்டு இருப்பாங்க. உண்மையில் அது ஒரு வகையில் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய அனுபவங்களை கொடுக்கறதுக்கு ஆரம்ப நிலையில் சின்ன வயசில் ஏமாளித்தனங்களாயிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அடுத்தது வந்து பெரிய அளவுக்கு இது பண்ணிடுவாங்க. காரணம் என்னென்னா இவங்க துரு துரு துருன்னு இயங்குவாங்க, எல்லாம் கற்றுக்கிற மாதிரி கற்றுக்குவாங்க. ஆரம்ப கால வாழ்க்கையை விட பிற்பகுதி கால வாழ்க்கை இவர்களுக்கு ஒரு சிறப்பான நிலைமைக்கு எடுத்துகிட்டு போகும். அதே மாதிரி மொத்தமாக மூணு நட்சத்திரங்களையும் அந்த முப்பது வயசில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கைன்னு ரெண்டாக பிரிச்சுக்கிற அளவுக்கு போகும். குடும்ப வாழ்க்கைக்குள் வந்ததுக்கு பிறகு குழந்தை பிறப்பிற்கு பிறகு ஒரு விதமான மாற்றம், வாழ்க்கை முற்றிலும் புரட்டி போடுகிற மாற்றங்களை இங்கே இது எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மனைவி அழியில் பேருதவியாக இருப்ப வந்தாலும் ஒரு இடைவெளியும் ஒரு மெல்லிய மன அழுத்தத்தையும் அந்த பெண்களை வரக்கூடிய, அதாவது கணவராக வரக்கூடியவரோ மனைவியால் வரக்கூடியவங்களோ சொற்களிலோ அல்லது செயல்களிலோ கொஞ்சம் வருத்தப்படுகிற நிலைமையில் நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய ஒத்துழைப்பு இருந்தாலும் அதே நேரத்தில் ஒரு விதமான மெல்லிய அவமானமாட்ட ஒரு மனசில் ஓடிட்டே இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இவங்க ஈடுபடுவாங்க. இந்த மனைவியாவோ கணவனாக வரக்கூடியவங்க அப்படிங்கிற விதம் கொஞ்சம் அலட்சியப்படுத்துகிறாங்களோங்கிற எண்ணமெல்லாம் மனசுக்குள்ளே ஓடும். அது அப்படி அல்ல. அதோட இயல்பே புதன் அந்த எதிரில் இருக்கக்கூடியவங்க இயல்பே அதுவாக இருக்கும். அதை வந்து இவங்க இப்படி ஒரு விதமாக அழுத்தமாக பார்த்துட்ருப்பாங்க. இந்த கன்னிராசிக்கு இதை உதறுவது நல்ல விஷயம். அப்படி இருக்காங்களோ அப்படின்னு நினைக்கிறத விட ஈடுபடுற காரியங்கள் இன்னொன்று, ஜோதிடமிலிருந்து எல்லா விஷயத்தையும் இவங்க கற்றுக்கிறது சுலபமாக கற்றுக்குவாங்க.
மற்ற எந்த இதாக இருந்தாலும் சரி சரியாக இருக்கும். சனி பகவான் கூட இதுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு இதாக இருக்கும். ஏன் அப்படின்னா புதனும் வந்து நட்பு தான், சுக்கிரன் நல்ல நட்பு. இந்த புதனும் சுக்கிரன் சேர்க்கை வந்து சரியானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து இது சேர்க்கை இருந்தால் நீங்கள் வாலிப இதில் மதனகோபால யோகம்னு சொல்லி போட்டு எதிர்பாலினத்தின் மீது பெரிய ஈர்ப்பில் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் கண்டிப்பாக லவ் அப்படிங்கிற விஷயத்தில் விழுந்தாங்கன்னா வாழ்க்கை நாசமாவதற்கு தேவையான வேலைகளை புதன் பார்க்க ஆரம்பித்து விட்டார் என்றுதான் அர்த்தம். இதில் திதி கரண நாம யோகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாம யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு புதன் உதவியாக யோகத்தை தரக்கூடியவராக, எழுத்தாளராக, பேச்சாளராக, ஆற்றல் உள்ளவராக, பட் பெரிய பெரிய பதவிகள் உட்கார வைப்பவராக, அரசு பதவிகள் இருப்பவராக, பெரிய மனிதர்களோட தொடர்பு இருப்பவராக, பிறருக்கு யோசனை சொல்லுவராக உருவாக்குதுன்னா அது யோகம். இதற்கு எதிராக வேலை செய்கிறது பல்வேறு விதங்களில் அவயோகங்களை தருவது அப்படிங்கிற விஷயத்தை செஞ்சால் அதுக்கு அவயோகியின் பேர். அல்லது கொடுத்துட்டு கெடுத்தால் அதுவும் அவயோகியின் வேலைதான். அதில் எந்தெந்த பேர் எழுதியிருந்தால் உங்களுக்கு அவயோகம் பண்ணும், எந்தெந்த பேர் எழுதியிருந்தால் யோகத்தை பண்ணும் புதன் இந்த ராசிநாதன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவம், விருத்தி, பிரீத்தி அப்படிங்கிற பேர் நாமயோகம் யோகம் அப்படிங்கிற இடத்துல எழுதியிருந்தாங்கன்னா இந்த புதனை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. அடிப்படை கல்வியிலிருந்து எல்லாத்துக்கும் என்னென்னவெல்லாம் புதனுடைய காரகங்கள் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக பாசிட்டிவாக தான் வேலை செய்வார். அவர் வந்து நரம்பு மண்டலத்துலேருந்து எல்லா விதத்துலேயும் ஹார்மோன்கள் சுரக்கிறதுலேருந்து எல்லா விதத்துலேயும் புதனுக்கெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. சகலமும் இந்த உலகத்தின் இயக்கத்தை நடத்தி கொண்டிருப்பதே புதன் தான் அப்படிங்கிற அளவுக்கு. அப்போது எது எதுவெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கோ அது அத்தனையும் சுலபமாக்கி வாழ்வியலை மேம்படுத்தி கொண்டு அடி மட்டத்தில் பிறந்திருந்தாங்க கூட மெல்ல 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 அவங்க நல்ல கா சமூகத்தோடு ஒத்து போய் அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்திக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுக்கறது சிவம், விருத்தி, பிரீத்திங்கிற நாம யோகங்கள் பிறந்திருந்தால். அதே மாதிரி வஜ்ரம்னோ சுப்ரம்னோ அதிகண்டம்னோ நாம யோகங்கள் பேர் எழுதியிருந்தால் அவர் வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்வதற்கு பதில் அவயோகங்களை தருவார். இது அல்லது இந்த பதவி போக்குவரத்து எல்லா விஷயத்தையும் கொடுத்தாலும் அதை அதே நேரத்தில் பாதியில் பிடுங்கிக் கொள்வதற்கும் மாதிரியான விஷயங்களையோ அல்லது அவமானங்களை தருவதற்கான விஷயங்களிலோ உங்களுக்கு செலுத்தி அதன் மூலமாக தடுமாற்றத்தை உருவாக்கி கடுமையான நிலைமையில் மனது இது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு வந்து யோகியாக சந்திரனும் அவயோகியாக புதனும் வரும்போது சந்திரனுக்கு இந்த மாதிரி தடுமாற்றம், இந்த மாதிரி மன தடுமாற்றங்களை கொடுப்பது புதனுடைய வேலையாக மாறி மாறிடும். இன்னொன்று என்னென்னா, யோகியாக வந்தால் செவ்வாய் அவயோகியாக வருவார்னாலும் செவ்வாயை கோபத்தை இந்த புதன் கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு வந்து சரியான நிலைமைக்கு கொண்டு போயிடும். அதனால் யோகியாக வருவது சிறப்பு, அவயோகியாக வருகிற சந்திரன் சிறப்பு இல்லை. சந்திரன் யோகியாக வந்து இந்த பதினொன்றாம் அதிபதியாக இருந்தாலும் யோகியாக வந்து புதனே அவயோகியாக வருவது அப்படிங்கிறது சிறப்பில்லை. ரெண்டாவது வந்து இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் இதுக்குள்ளே இருக்குது. இந்த சந்திரனே வந்து பாதிப்பை கடுமையாக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அவயோகியாக பூச நட்சத்திரமே வரும். இந்த பூச நட்சத்திரத்தில் கர்ம நட்சத்திரங்களில் ஒன்றாக இல்லை என்றாலும் இந்த பூச நட்சத்திரத்துக்கான விளைவுகள் கடுமையானதாக பாதிப்பை தருவதாக இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு இருக்கும். அதையும் நம்ம பார்த்து சொல்லணும். அது ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்க்குறப்போ இது முற்றிலும் வேற ஒரு நிலைமையில் பலன் சொல்லுவோம். பொதுவாக இந்த கன்னிராசிக்கு இந்த நாமயோகங்கள் சிறப்பு, இந்த நாமயோகங்கள் சிறப்புலையும் சொல்லியிருக்கிறோம். அதை பின்பற்றி நடந்துக்குங்க. ஜாம் நன்றி. சிறப்பாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறோம். இன்னொரு காணொலியில் காண்போம். நன்றி.